நல்லோர்களே, ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களது தனித்துவ பண்புகளில் ஒன்றுதான் அல்லாஹ்விடம் துஆ செய்தல் என்பதாகும். ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு காரியத்தின் துவக்கத்திலும் சரி, ஒரு காரியத்தின் இறுதியிலும் சரி, அவர்கள் துஆவை கொண்டே ஆரம்பிப்பார்கள், துஆவை கொண்டே முடிப்பார்கள். அந்த துஆவினுள் பல்வேறு விதமான சமூக நல கருத்துக்கள் உட்பொதிந்ததாக அது அமைய பெற்றிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களது துஆவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த துஆவிலே அவர்களுக்கென்று சில லாபத்தை வைத்து செய்வார்கள். இரண்டாவது, தன்னுடைய சந்ததிகள், தன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கென்று ஒரு இடம் இருக்கும், தன்னுடைய சந்ததிக்கென்று ஒரு இடம் இருக்கும், தான் பிறந்த ஊருக்கென்று ஒரு இடம் இருக்கும், தாம் சார்ந்து வாழுகிற நாட்டுக்கென்று ஒரு இடம் இருக்கும், முஃமின்களுக்கென்று ஒரு பிரத்யேக இடம் இருக்கும். அதே போல மார்க்கத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்ற விண்ணப்பமும் அதனுள் இருக்கும். இது தவிர நீங்கள் பார்த்தால் மார்க்க பற்றோடு வாழ வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கும். இதைவிட மேலாக அந்த துஆ கபூலாக வேண்டும் என்ற கபூலியத் அடிப்படையிலான சில வாசகங்களும் அதில் இருக்கும். அதாவது அந்த துஆவாகிறது கபூலியத்தினுடைய தேட்டமுடையதாக அமைய பெற்றிருக்கும். நாம் ரப்பிடத்தில் துஆ செய்கிறோம், அல்லாஹ் தருவானோ தரமாட்டானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு கல்வியின் ஒரு ஓரத்தில் இருந்து கொண்டு இருக்கலாம். அல்லது துஆ செய்து ரெண்டு மூணு நாள் கழிச்சு கூட அந்த எண்ணம் வரலாம். இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்கும் பட்சத்தில் நம்முடைய துஆ இறைவனிடத்தில் எந்த அளவுக்கு அங்கீகரிக்கப்படும் என்பதை நாம் சொல்ல முடியாது. ஆனால் என்னுடைய இறைவனிடத்தில் கேட்டால் அவன் ஏற்றுக்கொள்வான், தருவான் என்ற உறுதியான எண்ணம், இதுதான் கபூலியத்தின் தேட்டம் என்று சொல்வோம். ஹலரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு தேட்டம் இருந்த காரணத்தினால்தான் தள்ளாத வயதிலும் கூட தனக்கு குழந்தை பிறக்க முடியாது என்று உலக விஞ்ஞானமும் உலக நடப்பும் சொல்லிக் கொண்டிருக்கும் காலத்திலும் கூட என்னுடைய இறைவனிடத்தில் கேட்டால் எனக்கு குழந்தை கிடைக்கும் என்ற தேட்டம் அவர்களுக்கு இருந்துச்சு. அந்த தேட்டத்தின் அடிப்படையில் தான் கேட்டார்கள், ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு நல்லோர்களில் இருந்து ஒரு மகனை கொடுன்னு கேட்டார்கள். இப்ப நாம இருந்தா என்ன முடிவு பண்ணியிருப்போம்? அறுபத்தஞ்சு வயசு ஆச்சுப்பா, என்னத்த குழந்தை, ஆஸ்பத்திரிக்கு போனாலும் கிடைக்காது, அல்லாட்ட கேட்டாலும் கிடைக்காது, இப்படி முடிவு பண்ணிட்டு ஓரமா போயிருவோம். ஆனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முழுக்க முழுக்க ரப்பை சார்ந்து வாழ்பவர்கள். என்னுடைய வயது தடையாக இருந்தால் என்ன, உலகம் என் சம்பந்தமாக எதை சொல்லிக் கொண்டிருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை, உலக அறிவாற்றல் எனக்கு குழந்தை பிறக்காது என்று முடிவெடுத்தாலும் பிரச்சனை இல்லை, என்னுடைய தள்ளாத வயது அதுவெல்லாம் பிரச்சனை இல்லை அல்லாவுக்கு முன்னால்.
ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், நல்லோர்களில் இருந்து எனக்கு ஒரு குழந்தையை கொடு. தள்ளாத வயதில் கேட்டார்கள், அல்லாஹ் கொடுத்தான். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய அவர்களை பற்றி அதிகம் அதிகமாக நினைவு கூறப்படுகிற இந்த மாதத்தில் நபி அவர்களினுடைய சுயநலம் இல்லாத இந்த பண்புகள் குறித்து உட்பொதிந்த இந்த துஆக்களில் இருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய துஆவில் சுயநலம் என்பதை தாண்டி பொதுநலம் என்பது நிறைய அதில் இருந்ததை நாம் காணுகிறோம். எனவேதான் அல்லாஹு தஆலாவும் இப்படி பேசுகிறான், கத் கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம், நிச்சயமாக உங்களுக்கு இப்ராஹிம் அவர்களிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று பேசுவார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆக்கள் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அவர்கள் என்றோ செய் நான்காயிரம் வருடங்களுக்கு முன்பு செய்த துஆக்களினுடைய வரிகளை பொறுக்கி எடுத்து அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான் என்றால் ஒரு முஃமின் இப்படித்தான் இருக்கணும். தனக்காக மட்டும் துஆ செய்து கொண்டிருக்க கூடாது. தன்னை சார்ந்து வாழ்பவர்களுக்கும் சமூகத்திற்கும் எதிர்கால மக்களுக்கும் அவர் அவருடைய துஆ என்பது பரந்து விரிந்ததாக இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துவதற்காக குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்து, குர்ஆனை பின்பற்றுகிற யாவரும் இப்படிப்பட்ட ஒரு சமூக நலன் அக்கறையுடையவர்களாக இருங்கள் என்று அல்லாஹ் அறிவுறுத்துகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனக்காக தன்னுடைய மனைவி மக்களுக்காக துஆ செஞ்சுட்டு போயிருக்கலாம். ஆனா அப்படி அல்ல. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, தாம் ஏற்றுள்ள நல்ல கொள்கையை சமூகம் ஏற்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. நாம் ஒரு சத்தியமான கொள்கையில் இருந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம், இறையருளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல என் சந்ததிகளும் அப்படி ஆக வேண்டும் யா அல்லாஹ். மட்டுமல்ல, கியாமத்து நாள் வருகிற வரைக்கும் உள்ள மக்கள் யாவருமே இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உனக்கு கட்டுப்பட வேண்டும், உனக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அவர்கள் அனுபவிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தூர நோக்கு, ஒரு பரந்த சிந்தனை அவர்களுக்கு இருந்தது. அதனால்தான் அல்லாஹ் அவர்களுடைய துவாக்களை எல்லாம் ஒண்ணு விடாம பொறுக்கி எடுத்து குர்ஆன்ல பேசுறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒன்றிணைந்து காபாவினுடைய அடித்தளத்தை உயர்த்தி கட்டினார்கள். புதுசாக கட்டினாங்கலாம் கிடையாது. நிறைய பேர் தப்பா விளங்கி வச்சிருக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய காபத்துல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் புதுசாக கட்டினா இல்ல, ஃபவுண்டேஷன்ல இருந்து மேல தூக்கிட்டு போனாங்க, அவ்வளவுதான். அடித்தளம் என்று ஒன்று இருந்தது, அதிலிருந்து மேலே கொண்டு சென்றார்கள். அல்லாஹ் பேசுறான், வயிர் யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில். இப்ராஹீமும் இஸ்மாயிலும் இந்த காபாவின் அடித்தளத்தை உயர்த்திய போது, அந்த பணி நிறைவுற்ற பொழுது, ரப்பனா எங்களது இறைவனே, தகப்பல் மின்னா, எங்களிடமிருந்து இந்த சேவையை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
நாங்கள் செய்த இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இன்னக அன்த ஸமீஉல் அலீம், நீ செவியுறுபவன், நாங்கள் சொல்லும் இந்த வார்த்தையை நன்றாக செவியுறக்கூடியவன், அதே போல நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் இனி செய்ய போகிறோம் என்பதை அறியக்கூடியவன். இன்னக அன்த ஸமீஉல் அலீம். அதோடு நிறுத்தினார்களா? அடுத்து துஆ செய்கிறார்கள், ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன் லக வ மின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக் வ அரினா மனாசிகனா வ துப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். எங்களது இறைவா, எங்களது இறைவா, எங்களது இருவரையும் கட்டுப்பட்டவர்களாக, அதாவது முஸ்லிம்களாக ஆக்குவாயாக. உனக்கு கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டவர்களாக முஸ்லிம்களாக ஆக்குவாயாக. ஏன் அப்படி ஆக்கினால்தான் நீ வெற்றி தர முடியும், எங்களுக்கு நல்வழி காட்ட முடியும். எனவே உனக்கு கட்டுப்பட்டவர்களாக எங்கள் இருவரை ஆக்கு. மட்டுமல்ல, என்னுடைய சந்ததிகளை வெகு காலம் வருகிற இந்த உலகத்தில் வருகிற எல்லா மக்களையும் நீ உனக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்குவாயாக. அது மட்டுமல்ல, நாங்கள் உன்னை வழிபடும் வழிகளை நீ அறிவித்துக் கொடு. எப்படியெல்லாம் உன்னை வழிபட்டால் நீ சந்தோஷப்படுவாய், எப்படியெல்லாம் உனக்கு கீழ்ப்படிந்தால் நீ நீ எங்கள் மீது திருப்தி பெறுவாய், அந்த வழிகளை எனக்கு மட்டுமல்ல, என் சந்ததிக்கு மட்டுமல்ல, இந்த உலகில் நெடுங்காலம் வருகிற எல்லா மக்களுக்கும் நீ அறிவித்துக் கொடு. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். தமிழில் சொல்வார்களா இல்லையா? நான் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறேன் என்றால் அது என்னோடு போய்விடக் கூடாது, என்னை தொடர்ந்து வருகிற எல்லா சந்ததிகளும் அதை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு பரந்து விரிந்த சிந்தனை, ஒரு சமூக நலனினுடைய சமூக நலன் அக்கறை, ஒரு நாட்டு பற்று, தான் பிறந்த ஊரினுடைய பற்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா ஊர் பற்று இருந்தாதான், நாட்டு பற்று இருந்தாதான் அந்த நாட்டில் உள்ள மக்களை நேசிக்க முடியும் இல்லையா? இப்ப நாம பிறந்த ஊர் ஒன்றாக இருக்கும், வாழக்கூடிய ஊர் ஒன்றாக இருக்கும். நம்ம ஊருக்காரன் ஏதாவது தப்பு செஞ்சுட்டான்னு சொல்லி நம்ம இடத்துல வந்து சொன்னா, இல்ல இல்ல எங்க ஊருக்காரங்க ரொம்ப நல்லவங்க, என்னமோ அவன் மட்டும் அந்த மாதிரி நடந்திருக்கிறான்னு சொல்லுவோம். அவன் மாபாதக செயல் செய்திருந்தாலும் கூட நம்முடைய பிறந்த ஊரை நாம் விட்டு கொடுக்க மாட்டோம் இல்லையா? ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அப்படியான ஒரு துஆவை செய்தார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அது மட்டுமா, அடுத்து துஆ செய்யறாங்க பாருங்க. ரப்பனா, எங்கள் இறைவா, வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாதிக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கீஹிம். யா அல்லாஹ், எங்களிடையே, எம் சமூகத்தினரினிடையே வேதங்களை ஓதி காண்பித்து வேதத்திலிருந்து ஞானத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ரசூலை அவர்களிலிருந்தே அனுப்புவாயாக. அதாவது எங்களுடைய வருங்கால சந்ததிகளில் இருந்து அனுப்பு. அவர் வேதத்தை கற்றுக் கொடுக்கணும், வேத ஞானங்களை போதிக்கணும், வேதத்தை ஓதி காட்ட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ரசூலை அந்த சமூகத்திலிருந்து அனுப்பு. வருங்கால சமூகம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச துவா, அவங்க என்ன செய்யணும், வருங்கால சமூகத்திலிருந்து அனுப்புண்டாங்க.
நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த துஆவின் பரக்கத்தினால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தவர்களாக நாம் இன்று இருக்கிறோம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் யார் தெரியுமா? உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவின் மூலமாக வந்தவன் என்றார்கள். இந்த துஆ தான் என் சமூகத்துக்கு வேதத்தை ஓதி காட்ட வேண்டும், வேத ஞானங்களை போதிக்க வேண்டும், அப்படிப்பட்ட ரசூலை அவர்களிலிருந்தே அனுப்பு. அல்லாஹ் பேசினான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும். நிச்சயமாக உங்களிலிருந்தே ஒரு தூதுவர் வந்திருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவங்களிலிருந்து ஒரு தூதுவர் வரணும். அல்லாஹ் அங்க பதில் பேசுறான், உங்களிலிருந்தே ஒரு தூதுவர் நிச்சயமாக நான் நாம் அனுப்பி இருக்கிறோம் என்று பேசுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவின் பரக்கத்தினால் தான் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆகவே நான் இங்கு சொல்ல வருவது, இந்த துஆக்களின் வழியே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த நாட்டில் வாழுகிற மக்கள், அந்த நாட்டு பற்றோடு, அந்த மக்களினுடைய பற்றோடு எப்படி அவ்வளவு அந்யோன்யமாக இருந்தார்கள் என்பதை நாம் புரிய முடிகிறது. அல்லாஹ் இங்க குர்ஆனில் பேசி தருவதற்கு காரணம், இப்படிப்பட்ட நாட்டு பற்றும் அந்த நாட்டில் வாழுகிற மக்களின் மீது அக்கறையும் என்னை பயந்து வாழுகிற ஒவ்வொரு முஃமினின் உள்ளத்திலும் இடம்பெற வேண்டும். அல்லாஹ் அதை தான் இங்க பிரியப்படுறான். இஸ்லாமிய சமூகத்தினுடைய இரத்த நாளங்களில் எல்லாம் இந்த சிந்தனை ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நாம் எந்த ஊரில் பிறந்தாலும் எந்த நாட்டில் பிறந்தாலும் சரி, முஸ்லிம்களாக வாழுபவர்கள் அந்தந்த நாட்டில் உள்ள நாட்டுப்பற்று அவர்களுக்கு இருக்கிறது. அந்த நாட்டினுடைய மக்களை நேசிப்பவர்களாக இருக்கிறார்கள். அந்த வரிசையில் இந்தியாவில் பிறந்து வாழுகிற நாம் இந்தியாவை நேசிக்கும் காரணத்தினால், நாட்டுப்பற்று நமக்கு இருக்கும் காரணத்தினால் தான் இங்கு வெள்ளையன் டென்ட் அடிக்க வந்தான், அவனை துரத்துறது நாம தான் இல்லையா? பிற சமூக மக்களும் இணைந்து கொண்டார்கள் என்பது மாற்று கருத்து, மறுபரிசீலனை இல்லை. ஆனால் பெருவாரியான முறையில் இந்திய சுதந்திரத்திற்கு தன்னுடைய உயிரையும் பொருளையும் அர்ப்பணித்தவர்கள் இதை இஸ்லாமிய மக்கள் என்று குஷ்வந்த் சிங் என்று சொல்லப்படுகிற வளர வரலாற்று விற்பனர் குறிப்பிடுகிறார். முஸ்லிம்கள் தங்களுடைய உயிரையும் பொருளையும் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக தியாகம் செய்தது போல இன்ன பிற மக்கள் அப்படி தியாகம் செய்யவில்லை. இஸ்லாமிய சமூகத்தினுடைய உலமாக்கள் கொல்லப்பட்டார்கள், தீயிட்டு எரிக்கப்பட்டார்கள், தூக்கிலிடப்பட்டார்கள். டெல்லியில் இருந்து பெஷாவர் செல்லுகிற சாலை நெடுகிலும் உள்ள இரண்டு பகுதியிலும் உள்ள மரங்களில் உலமாக்களினுடைய பிணங்கள் தொங்கிக் கொண்டிருந்தது என்று அவர் எழுதுவார். அப்ப நாட்டுப்பற்று, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, நாட்டுப்பற்றை பற்றி நாட்டை நேசிக்க வேண்டும் என்று, நாட்டினுடைய மக்களை நேசிக்க வேண்டும் என்று இஸ்லாமிய சமூகத்துக்கு யாரும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. காரணம், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் ஈமான் கொண்ட சமூகத்துக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறான். எனவேதான் புயல் என்றாலும் சரி, வெள்ளம் என்றாலும் சரி, இன்ன பிற இடர்பாடுகள் என்றாலும் சரி, முஸ்லிம் தான் அங்கு சென்று உதவி செய்ய முற்படுகிறான் முதன் முதலாவதாக. காரணம் என்ன? அப்படிப்பட்ட சமூகம் நம்மை பண்படுத்தி இருக்கிறது.
அல்லாஹ்வினுடைய வழியில், ரசூலினுடைய வழியில் நம்மை பண்படுத்தி இருக்கும் காரணத்தினால் அப்படிப்பட்ட மக்களாக நாம் இந்த உலகத்தில் உலா வந்து கொண்டிருக்கிறோம். நல்லோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாம் பிறந்த மக்கா முகர்ரமாவை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தனர். அவர்கள் ஹிஜ்ரத் செல்லும் பொழுது கொஞ்ச தூரம் வெளியே வந்து மக்காவை பார்த்து இப்படி துவா செஞ்சாங்களாம். மக்காவே, நீ என்னுடைய நேசத்துக்குரியவர். இந்த உலகத்தில் எத்தனை ஊர்கள் இருக்கிறதோ அதை நேசிப்பதை விட இந்த மக்காவாகிய உன்னை நான் நேசிக்கின்றேன். இங்கிருக்கக்கூடிய மக்கள் வலவுலா அன் கௌமி அஹ்ரஜூனி மின்கி மா சகன்து கைரகி துவா செஞ்சாங்க. உன் சமூகம் என்னை விரட்டவில்லை என்றால் நான் இங்கேயே இருந்திருப்பேனே. உன் சமூகம் என்னை இங்கு வாழ விட மாட்டேன் என்று என்னை விரட்டுகிறது என்று அவர்கள் கவலையோடு துவா செய்து தங்களுடைய ஹிஜ்ரத் பயணத்தை துவக்கினார்கள் என்பதை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்தார்கள். மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு அசீலுல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற ஒரு சஹாபி, அசீலுல் கிஃபாரி, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஹிஜ் பெருமானார் மதீனாவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் சில பல தினங்கள் கழித்து அவர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு அவர்கள் அப்படியே மதீனாவுக்கு வர்றாங்க. கொஞ்சம் சம்மணம் போட்டு உட்காருங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, மக்காவிலிருந்து புறப்பட்டு அப்படியே மதீனாவுக்கு வந்தாங்க. வந்தவங்க நேரம் எங்க தெரியுமா போனாங்க? பெருமானாரின் இல்லத்துக்கு தான் சென்றார்கள். பெருமானாரின் இல்லத்திற்கு நேராக சென்றார்கள். பெருமானாரை காண சென்றார்கள். ஆனால் அங்கு பெருமானார் இல்லை. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தனர். பர்தாவுடைய வசனம் இறங்குவதற்கு முன்னதாக, புர்காவுடைய வசனம் இறங்குவதற்கு முன்னதாக இங்க போனாங்க. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா மக்காவிலிருந்து இவர் வந்திருக்கிறார் என்பதை புரிந்த உடனேயே அசீல், மக்கா எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். என்ன கேட்டாங்க? முதல்ல கேட்டது மக்கா எப்படி இருக்கிறது, மக்கா எப்படி இருக்கிறது அசீல்? உடனே அசீலுல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்ணித்தார்கள். அப்படியே மக்காவை பற்றி, அதனுடைய பசுமையை பற்றி, அதனுடைய அலங்காரத்தை பற்றி அப்படியே வர்ணிக்கும் பொழுது சொன்னாங்க, போதும் போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் பொறுமை, பெருமானார் இப்பொழுது வந்து விடுவார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ வந்துருவாங்க, வந்த உடனே நீங்க கண்டினியூ பண்ணுங்க. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்த உடனே அசீலை பார்த்த உடனே உடனே கேட்டாங்க, அசீல், மக்கா எப்படி இருக்கிறது? நான் பிறந்த ஊர் அல்லவா? ஒவ்வொருவருக்கும் இந்த ஆசை இருக்கும், நாம் பிறந்தது கிராமமோ அல்லது பெருநகரமோ, அந்த ஊரின் மீது ஒரு பற்று. ஊரினுடைய சிறப்பை அவர் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருப்பார். மற்றவர்களின் பார்வையில் அந்த ஊர் சுடுகாடா அல்லது நல்ல அற்புதமான பிரதேசமா, அதுவல்ல பேச்சு, நான் பிறந்த ஊர்.
அதனாலதான் அரபு மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த பிறந்த ஊரை நேசிக்கும் காரணத்தினால்தான் தன்னுடைய பெயருக்கு பின்னால அந்த பிறந்த ஊரையும் அல்லது அந்த பிறந்த ஊர் அந்த அந்த நாட்டையும் சேர்த்துக் கொள்வார்கள். சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு, ரூமின்னு சொன்னா ரோம் நாட்டை சேர்ந்தவர்னு அர்த்தம். சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, பாரிசின்னு என்ன அர்த்தம்? பாரசீக தேசத்தை சேர்ந்த சல்மான். பிலால் ஹபஷி ரலியல்லாஹு அன்ஹு, ஹபஷினா என்ன? ஹபஷாவை சேர்ந்தவர், எத்தியோபியாவில் உள்ளவர், அங்கு பிறந்தவர் என்பது பொருள். அதே போல இமாம் புகாரி ரஹிமஹுல்லா தாம் பிறந்த புகாரா என்ற ஊரின் பெயரையே அவர்களது பெயராக வைத்துக் கொண்டார்கள். அவர்கள் பேர் முகமது இஸ்மாயில். பின்னால புகாரி சேர்த்துக்கிடுவாங்க. ஆனா புகாரி தான் இன்று பிரபல்யம். முகமது இஸ்மாயில் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. இமாம் திர்மிதி, இமாம் நசாயி, இதுவெல்லாம் அவர்கள் பிறந்த அந்த ஊரினுடைய பெயரை பின்னால் சேர்த்துக் கொள்வர். அதே போல வடநாட்டில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கூட அந்த பழக்கம் இருக்குது. தன்னுடைய பெயரை தன்னுடைய பெயருக்கு பின்னால் ஊர் பெயரை சேர்த்துக்கிடுவாங்க. தன்னுடைய பெயருக்கு பின்னால் ஊரை சேர்த்துக்கிடுவாங்க. அப்துல் ரஹ்மான் சஹரான் பூரி அப்படின்னா என்ன அர்த்தம்? சஹரான் பூரை சேர்ந்த இந்த அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான் கீரானவி, கீரானா என்ற ஊரை சேர்ந்தவர் இந்த அப்துல் ரஹ்மான். அந்த ஊரினுடைய பால் எல்லாருக்கும் இருக்கும் அது. ஆனால் தமிழ்நாட்டில் அது இருக்கிறதா என்பது நமக்கு தெரியல. இருந்தாலும் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஊரினுடைய நேசம் நம்முடைய கல்வியில் இருக்கிறது. ஆனால் அந்த பேருக்கு பின்னாலே சேர்க்கக்கூடிய அளவுக்கு அளவு கடந்து மிதமிஞ்சி நம்மிடத்தில் இருக்கிறதா என்பது கிடையாது. நான் இங்கு சொல்ல வருகிற தகவல், ஹதரத் இப்ராஹிம் அலை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, அசீல் மக்கா இப்படி இருக்கு. உடனே அசீலுல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, கிஃபார் அப்படிங்கிறது அந்த குலம், அந்த குலத்தையும் பின்னாலே சேர்த்துக்கிறாங்க பாருங்க. அசீல் என்பது அவருடைய பெயர், கிஃபார் என்பது அவருடைய குலம். அசீல் கிஃபாரி, அபூதர் கிஃபாரி, பார்க்கிறோமா இல்லையா? அந்த குலத்தையும் சேர்த்துக் கொள்வார்கள். ஹைருங்க, நான் சொல்ல வருவது, ஹதரத் அசீல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரிடத்தில் அப்படியே அந்த மக்காவினுடைய சிறப்பையும் அழகையும் அப்படியே வர்ணித்தார்கள். எப்படி வர்ணிச்சாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னையே மறந்து தனக்கு முன்னால் காபா இருப்பதை போல, மக்கமா நகரம் இருப்பதை போல அப்படியே உணர்ந்தார்கள். அந்த காட்சியை கொண்டு வந்து நிறுத்தினார்கள் அசீல். பெருமானார் அதை அப்படியே நேரில் பார்ப்பதை போல பார்த்து பார்த்து ரசித்துக் கொண்டே இருந்தார்கள். திடீரென்று சொன்னாங்க, அசீல் நிறுத்து, போதும் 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 போதும், இப்படியே சொல்லி சொல்லி என்னை கவலையில் ஆழ்த்தி விடுவாய் என்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் பிறந்த ஒரு மக்கா, நிர்பந்தமா நான் இங்கிருந்து இங்க வந்துட்டேன், நீ சொல்றதை பார்த்தா மக்கா விட்டுட்டு வந்துட்டேனே அப்படிங்கிற கவலை என்னுடைய கல்வியில் குடிகொண்டு விடும், விடு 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 என்று சொன்னார்.
கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆக இப்படி யாரும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு நாட்டினுடைய நாட்டின் நேசத்தையும் நாட்டுப்பற்றையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாமிய மக்கள் இந்தியாவில் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கிருக்கக்கூடிய சில பல நபர்கள் பொய்யான குற்றச்சாட்டுகளை முஸ்லிம் சமூகத்தின் மீது சுமத்திய போதிலும் அதனுடைய உண்மை தன்மையை கொண்டு வருவதற்கு எப்பேற்பட்டு எப்படி பாடுபட்டாலாவது அதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு தியாக மனோநிலையிலும் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்திலும் இஸ்லாமிய பெருமக்கள் இங்கு வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். காரணம் என்னன்னா, நாட்டினுடைய நாட்டின் மீது உள்ள பற்று. நாலாயிரத்தி சொச்சம் பேர் வெளிநாட்டில் போய் குடியேறிட்டாங்க அப்படின்னு சொல்றான். நாலாயிரத்தி சொச்சம் பேர் என்ன செய்யறாங்கன்னா இந்தியாவில் உள்ள வெளிநாட்டில் போய் குடியேறிட்டாங்க. அதுல பரவலாக முஸ்லீம்களே கிடையாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருகிற தகவல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு பிரியமுடையவர்களாக இருந்தனர், ஒரு நேசமுடையவர்களாக இருந்தனர். இது தவிர இந்த வரிசையில் நான் சொல்ல வருகிற தகவல், மக்காவை நாம் நேசிக்கின்றோம், மக்காவை போற்றுகிறோம், அதனுடைய புனிதத்தை பெற வேண்டும் என்று இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு நாம் செல்லுகிறோம். ஆனால் இந்த ஆண்டு ஹஜ்ஜில் ஒரு சோகமான நிகழ்வு நாம் அறிந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வஃபாத் ஆகிட்டாங்க அப்படிங்கிற தகவல். அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்குவானாக. அங்கு நிலவிய வெப்ப அலையின் காரணமாக மக்காவை நேசித்து தான் சென்றார்கள், மக்காவை பிரியப்பட்டு தான் சென்றார்கள். அங்கு நிலவிய அல்லாஹ்வுடைய நாட்டம் அது ஒன்றும் செய்ய முடியாது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் சொல்ல வருகிற தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய வயோதிகர்கள் தான் ஹஜ்ஜுக்கு போறாங்க. நிறைய வயோதிகர்கள் இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு செல்லு, எப்போ ஹஜ்ஜுக்கு போகணுங்கிற சிந்தனை வருது அப்படின்னா ஒரு எழுபது வயசு தாண்ட பிறகுதான் சிந்தனையே வருது. அல்லாஹு தாலா பொருளாதார வசதியும் உடல் இளமையும் கொடுத்திருக்கும் பொழுதே நாம் நேரத்தோடு ஹஜ்ஜை முடித்து விட வேண்டும். ஆனால் அந்த பொருளாதார வசதியும் இளமையும் இருக்கும் பொழுது மக்களில் பெருவாரியான மக்களுக்கு அப்படிப்பட்ட சிந்தனையே வர்றதில்லை. ஹஜ்ஜுக்கு போகலையா, அது இருக்குது இது இருக்குது அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி எதையாவது சொல்லி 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 காலங்களை கடத்தி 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 என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த மௌத்துக்கு சமீபமான நேரத்துல தான் அவங்களுக்கு கொஞ்சம் அல்லாஹ்வுடைய பயம் வருது. உடனே ஹஜ்ஜுக்கு புக் பண்ணலாம் போகலாம்னு சொல்லி இங்கிருந்து போறாங்க. அங்க போய் அவர்களால் எந்த ஒரு அமலையும் உருப்படியாக செய்ய முடியவில்லை. இருந்தாலும் அல்லாஹ் அவர்களை ஹாஜியாக அங்கீகரிக்கிறான் என்பது வேறு விஷயம். ஏன்னா அவருடைய முயற்சிக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான், சந்தேகம் இல்லை. ஆனாலும் கூட அங்கு சென்று நிம்மதியாக அவர்களால் அமல் செய்ய முடிகிறதா என்றால் அங்குள்ள வெயிலை அவர்களால் தாங்க முடியாமல் போய்விடுகிறது. இரண்டாவது, நடக்க முடியாமல் ஆகிவிடுகிறார்கள். எவ்வளவு காலம்தான் யார் நமக்கு நம்மை வந்து வைத்து வண்டியில் வைத்து தள்ளி கொண்டு செல்வார்கள் இல்லையா? சவுதியினுடைய அரசாங்கம் பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருந்தாலும் கூட அவர்களும் சில சட்டங்களை போடுகிறார்கள். இத்தனை பேர் தான் வரணும்னு சொல்லி விசா கொடுக்கிறாங்க, வைக்கிறாங்க, பல ஏற்பாடுகளை செய்கின்றனர்.
ஆனால் அதையும் மீறி மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, டூரிஸ்ட் விசா வாங்கி ஹஜ்ஜிக்கு போயிட்டாங்க. அங்கே போய் இங்கே போய் அதை இதை செய்யறது கொள்றது வைக்கிறது இருக்கிறது. அரசாங்கத்தை மீறிய சில செயல்பாடுகளில் மக்கள் ஈடுபட்ட காரணத்தினால் இப்படிப்பட்ட இழப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது என்று காரணங்கள் சொல்லப்படுகிறது. கயிறு மரணம் என்பது அல்லாஹ்வுடைய நாட்டம் அது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும் நல்லோர்களே, அல்லாஹ் தாலா நமக்கு இளமையும் பொருளாதார வசதியும் கொடுத்திருக்கும் பொழுதே உடனே முடிவெடுத்து சென்று விட வேண்டும். அல்லாஹ் தாலா சந்தர்ப்பங்களை தருவான், நாம் அதை புரிந்து பயன்படுத்த வேண்டும். நம்மிலே நிறைய பேர் இதில் ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கிறோம். ஹஜ்ஜு செய்யறதா இருந்தாலும் சரி, தொடக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, இன்ன பிற அமல்களாக இருந்தாலும் சரி, இன்ன பிற காரியங்களாக இருந்தாலும் சரி, நேரம் இருக்கிறது காலம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது காலம் இருக்கிறது என்று எந்த நம்பிக்கையில் இவர் இவர்கள் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றனர் என்பது நமக்கு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒரு கவள உணவை எடுத்து வாயில் வைத்து விட்டு மறு கவள உணவை நான் வைப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லைன்னாங்க. ஏன்னா மரணம் எப்போ வருதுன்னு தெரியாது, எந்த நேரத்தில் வரும் என்று தெரியாது. அல்லாஹ் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பான். எல்லோருக்கும் அல்லாஹ் வாய்ப்பு கொடுப்பான், எல்லா பேருக்கும் அல்லாஹ் எல்லா வாய்ப்பும் கொடுப்பான். அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் நாம் உதாசீனம் செய்து கொண்டே இருந்தால் நாம் ஒரு நேரத்தில் ரப்பிடத்தில் கேட்டாலும் கிடைக்காது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்படி நாம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை, வசதியை, இளமை அல்லாஹ் கொடுத்திருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? உடனே அதற்கான பயணத்தில் ஈடுபட்டு சென்று விட வேண்டும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, சவுதி அரசாங்கம் வந்து மஹரம் இல்லாமல் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, பெண்களுக்கு எங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இங்கிருந்து மஹரம் இல்லாமல் போயிருக்கிறாங்க. ஆண் துணை இல்லாமல், தகுந்த ஆண் துணை வேண்டும். ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வசதி, பண வசதி இது மட்டும் இருந்தா போதாது, ஒரு ஆண் துணை, மஹரம் வேணும். மஹரம்னா என்ன அர்த்தம்? அந்த பெண்ணை எக்காலத்திலும் திருமணம் செய்ய முடியாத ஒரு நபர் வேண்டும். ஒண்ணு கணவனா இருக்கலாம், மகனா இருக்கலாம், அல்லது அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம். இதுபோல் உள்ள மஹரம் இல்லைன்னு வைங்களேன், ஒரு கோடீஸ்வரி, அவங்களுக்கு மஹரம் இல்லை, ஹஜ்ஜு கடமையாயிருக்குது, மஹரம் இல்லை, ஹஜ்ஜுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. யார் உன்னை போக சொன்னது? மார்க்க நிர்பந்தப்படுத்தலை. என்ன செய்யணும்? ஃபுகஹாக்கள் வழி சொல்லி தருகிறார்கள், மௌத்தினுடைய கடைசி நேரத்தில் வசியத் செஞ்சு போயிடணும், எனக்கு பகரமா யாராவது ஹஜ்ஜு செய்யுங்கப்பா. ஆனால் இன்று சொல்லுகிறார்கள், சவுதி அரசாங்கமே எங்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டது மஹரம் இல்லாமல் வரலாம் என்று. அதனால நிறைய பேர் படையெடுத்து போயிருக்கிறாங்க. போனவர்கள் சிரமப்படுவதாகத்தான் நாம் அறிகிறோம்.
ஏன் தகுந்த ஆண் துணை இல்லை? யார் செய்வாங்க பணி? அவர்களுக்கு யார் பணிவிடை செய்ய முடியும்? மகனாக இருந்தால் செய்யலாம், கணவனாக இருந்தால் செய்யலாம், யாரும் இல்லை, சிரமப்படலாம். யார் போக சொன்னது? ஹஜ்ஜு கூடும் என்பது வேறு விஷயம். ஆனால் ஒரு குற்றத்தை செய்த நிலையில் அந்த ஹஜ்ஜு என்பது கூடும். மார்க்கம் அப்படி நிர்பந்தப்படுத்தவில்லையே. இந்த சவுதியை சொல்லிட்டாங்களே, சவுதி என்ன நமக்கு என்ன அல்லாவா? அல்லாஹ் ரசூல் சொல்லக்கூடிய மார்க்கத்தை அல்லவா நாம் ஃபாலோ பண்ண வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, இப்படியான ஒரு சோகம், இதிலிருந்து மீள்வதற்கு முன்னதாக தமிழ்நாட்டில் இன்னொரு சோகம், கள்ளச்சாராயத்தின் மூலமாக மனித உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அரசாங்கம் தலையிட்டு துரிதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றாலும் கூட இதே அரசாங்கம் தான் ஆங்காங்கே டாஸ்மாக் என்பதை ஓபன் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. கள்ளச்சாராயத்துக்கு நல்ல சாராயத்துக்கு என்னங்க வித்தியாசம்? கள்ளச்சாராயம் குடிச்சா இன்னைக்கே போயிடுவான், நல்ல சாராயம் குடிச்சா ஒரு வாரம் கழிச்சு போவான். ஆக கபிரிஸ்தான் போறது உறுதி தானே. இதுல என்ன வந்துருச்சு? மது, இதுல மதுவிலக்கு துறைன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. இதுல நீயே காய்ச்சி விற்கிற, நீங்களே காய்ச்சி விற்கிறீங்க, கடை கடையா திறந்து வச்சிருக்கிறீங்க, மக்கள் வர அனுமதிக்கிறீங்க, பார் வசதி செய்யப்பட்டிருக்கிறது போர்டு போட்டிருக்கிறீங்க, அரசு அங்கீகாரம்னு சொல்றீங்க, அதுக்கு ஒரு டாஸ்மாக்னு ஒரு பேரை வச்சுக்கிறீங்க. இந்த தெருலையே அஞ்சாறு கடை இருக்குது இந்த ரோட்லயே. இதனால் எத்தனை குடும்பங்கள் சீரழிகிறது. கள்ளச்சாராயம் என்பது உயிர் போயிட்டு தான் இருக்குது, இன்னைக்குன்னு இல்லை. இந்தியாவினுடைய கணக்கை எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு மாநிலத்திலும் கள்ளச்சாராயத்தினால் மக்கள் மடிந்து கொண்டுதான் வருகிறார்கள். ஏதோ இன்று தமிழ்நாட்டில் புதிதாக ஏற்பட்டதை போல அப்படி இப்படின்னு சொல்லி அரசியல் விஷயங்கள் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவான கருத்து என்னன்னா, அல்லாஹ் ரசூல் என்ன சொல்றாங்க? அல்லாஹ் சொல்றான், மனிதன் உருப்பட உருப்படியாக வேண்டும் என்றால் மதுவிலிருந்து அவன் விலகி இருக்க வேண்டும். அது யாரா இருந்தாலும் சரி. ஆனா அப்படிப்பட்ட நடவடிக்கை அரசாங்கம் எடுத்தால் அரசாங்கத்தை நாம் பாராட்டலாம். ஆனா கள்ளச்சாராயத்துக்கு மட்டும் தடை, எங்க நல்ல சாராயத்துக்கு ஓபன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது இது போன்ற இது போன்ற உயிர்கொல்லி விஷயங்களில் இருந்து நம்மை நமது மார்க்கம் தடுத்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதுல முஸ்லிம்களும் இருக்கிறான். அப்படி செத்து போனவங்க, சட்டம் தெரியாதவங்க, சட்டம் இல்லாதவங்க, அல்லாஹ் ரசூலை தெரியாதவங்க செய்யறாங்கிறது வேற விஷயம். நம்ம மக்கள் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நம்முடைய சமூகத்தினுள் நுழைந்து பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய விஷயங்களை நாம பேசலாம். ஒரு சகோதரர் சொன்னார், ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு ஹிந்துவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இப்போ நீங்க கேட்கலாம், ஹஜ்ரத் என்ன நீங்க ஒண்ணு சொல்றீங்க, ஓராயிரம் இருக்குது. இருக்கலாம். நிறைய இடங்கள்ல இஸ்லாமிய பெண் இந்துவோடு செல்கிற நிலை, அல்லது இஸ்லாம் இந்து பெண்ணுக்காக, மாற்று மதத்தில் உள்ள பெண்ணுக்காக இவன் தன்னுடைய மார்க்கத்தை இழந்து செல்கிற நிலை. ஒண்ணு இங்கிருந்து அங்க போயிருது, இல்லைன்னா அங்கிருந்து இங்க வருது. அங்கிருந்து இங்க வர்றதை நினைச்சு நாம சந்தோஷப்பட்டாலும் கூட இங்கிருந்து நிறைய போயிட்டே இருக்குது. நம்முடைய சமூகத்தை அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒவ்வொருவரும் விழிப்புணர்வோடு இருக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தபாரக் வ தஆலா நம்முடைய சமூகத்தை பாதுகாப்பானாக. அதற்கான நடவடிக்கைகள் என்ன என்பதை அதை தீர்க்கமாக ஆலோசித்து நடவடிக்கை எடுத்து ரப்பிடத்திலே துஆ செய்வதன் மூலமாக, இன்ன பிற முயற்சிகளில் நாம் ஈடுபடுவதன் மூலமாக நம்மையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து நல்லருள் வாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.